சமீப தினங்களா இன்டர்நெட்டில் இந்தியர்கள் நார்த் இந்தியா, சவுத் இந்தியா என்ற பிரிவினை இல்லாமல் ஒன்று சேர்ந்து ட்ரால் செய்து ட்ரெண்ட் செய்து வரும் வீடியோ #நிதி ஸ்வாக். ஆமாம், ஐன்ஸ்டீன் கூறிய E is equal to mc² என்ற கூற்று தவறு என்று ஒரு பெரும் விளக்க உரையை கூறி ட்ரெண்ட் லிஸ்டில் நுழைஞ்சிருக்காரு நித்யானந்தா. அதுவரை அட்மின் பயலே என்றே டெம்ப்ளேட் வைத்து துவைத்து கொண்டிருந்த மீம் கிரியேட்டர்களும் பழைய பேஷண்ட்டை டிஸ்சார்ஜ் செய்துவிட்டு இந்த புதிய பேஷண்ட்டுக்கு அட்மின் போடுங்க என்று வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு களம் புகுந்திருக்காரு. சர்ச்சை மேல் சர்ச்சை எழுந்தாலும் எதையுமே சட்டை செய்து கொள்ளாது ஆட்டோ கேப்பில் ஒரு சயின்டிஸ்ட் ஆகியிருக்காரு நித்யானந்தா. யார் சாமி இவர்? இவர் ஆரம்ப காலத்துல என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு நினைக்கிற ஆள் நீங்களா இருந்தா இந்த தகவல் உங்களுக்கு தான். 1978ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தேதி சிவனின் ஜோதி வடிவமாக கருதப்படும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வாழ்ந்து வந்த அருணாச்சலம் மற்றும் லோகநாயகி என்னும் தம்பதியினருக்கு இரண்டாவதாக பிறந்த குழந்தைதான் நித்யானந்தா. நித்யானந்தாவின் இயற்பெயர் ராஜசேகரன் என்று அறியப்படுகிறது. ராஜசேகரன் தனது இளம் பருவத்தில் ராமகிருஷ்ணா பரமஹம்சர் மற்றும் ரமண மகரிஷி போன்றவர்களை தனது மானசீக குருவாக பாவித்துக் கொண்டார் என்றும் இவரது இணையதள குறிப்புகள் மற்றும் இவரது சீடர்கள் மூலம் அறியப்படுகிறது. ராஜசேகரன் தனது 12 வயதிலேயே குண்டலினி சக்தி எழுதும் ஆற்றம் பெற்றார் என இவரது வாழ்க்கை வரலாற்று புத்தகங்களில் கூறப்படுகின்றன. இவர் ஒரு முறை ரஞ்சிதா முதலிய தனது அயல் நாட்டு சீடர்கள் எல்லாம் வைத்துக்கொண்டு தரையில் இருந்து குதித்து காற்றில் பறக்கிறேன் என்றெல்லாம் முயற்சி செய்தவர் என்பதை நாம் மறந்துவிடவில்லை என்பதை இங்கே குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறோம். ராஜசேகரன் பாத யாத்திரை மேற்கொண்டு நாட்டில் உள்ள அனைத்து ஆன்மீக மடங்களுக்கும் சென்று அவர்களுடைய செயற்பாடுகளை ஆராய்ந்து வந்தார் என்றும், இமயமலைக்கு சென்று கடுமையான தவங்கள் எல்லாம் மேற்கொண்டவர் என்றும் இவரை குறித்து எழுதப்பட்டிருந்த சில புத்தகங்களில் இருந்து அறிந்து கொள்ள இயல்கிறது. மேலும் இமயமலையில் இருந்த ஒரு பெரிய சாமியார்தான் ராஜசேகரனுக்கு பரமஹம்சா நித்யானந்தா என்ற பெயரை சூட்டினார் என்றும் கூறுகிறார்கள். ராஜசேகரன் நித்யானந்தாவாக பெயர் மாற்றம் கொண்ட பிறகுதான் காவிரி நதிக்கரை அருகே அமர்ந்து பக்தர்களுக்கு ஆசி வழங்க துவங்கினாராம். இதைத் தொடர்ந்துதான் கர்நாடகத்தில் இருக்கும் தனது ஆசிரமம் ஒன்றையும் துவங்கி இருக்கிறார் நித்யானந்தா. இந்தியா முழுக்க தான் மேற்கொண்ட ஆன்மீக பயண பாத யாத்திரையின் போது ராஜசேகரன் 2000 மைல்களுக்கும் மேல் கால்கடுக்க நடந்து சென்றதா இவரது வரலாறு கூறுது. மேலும் இமயமலையில் கடுமையான தவ நிலையில் மேற்கொண்ட பயனாக ராஜசேகரன் ஞான அனுபதி முக்தியை 2000ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் நாள் பெற்றதாகவும் அந்த சுய வரலாற்று தகவல்கள் கூறுகின்றன.
தனது தவ நிலைகளினால் பெற்ற நித்திய ஆனந்தத்தை, தன்னுள் இருக்கும் அந்த அற்புதத்தை மனித ஜீவராசிகள் அனைவருக்கும் அளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தியான பீடம் என்ற சேவையை துவங்கினாராம் நித்யானந்தா. நித்யானந்தா துவங்கிய ஆன்மீக நிறுவனம் 33க்கும் மேற்பட்ட நாடுகளில் 1200க்கும் மேற்பட்ட கிளைகளுடன் இயங்கி வருவதாக கூறப்படுகிறது. திருவண்ணாமலையில் லிங்க பிரதிஷ்டை, ஆயிரக்கணக்கான அயல்நாட்டு பக்தர்களின் வருகை என நித்யானந்தாவின் வாழ்க்கை ஜோராக தான் போய்கொண்டிருந்தது. அப்போதுதான் நித்யானந்தா ரஞ்சிதாவின் காணொலி பதிவு ஒன்று பிரபல செய்தி தொலைக்காட்சியில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. அவர்களும் எந்த விதமான சென்சார் கட்டும் இல்லாமல் அதை அப்படியே ஒளிபரப்பினார்கள். இப்போது போல அது நான் அல்ல, என் அட்மின் என சொல்லிக்கொள்ளும் சொல்லாடல் வழக்கம் அப்போது இல்லாத காரணத்தால் அது மாஃபிங் என்று கூறி தன் தரப்பு நியாயத்தை நீதிமன்றத்தில் எடுத்துரைத்தார் நித்யானந்தா. ஆனால் அதுவும் பொய். அந்த வீடியோ உண்மையானதுதான். மாஃபிங் எதுவும் செய்யப்படவில்லை என்று சமீபத்தில் தான் நிரூபணமானது. இப்போது இன்னும் ஃபாரின் கஸ்டமர்களை அதிகம் ஈர்க்க வேண்டும் என்பதால் நித்யானந்தா ஐன்ஸ்டீன் போன்ற அறிவியலாளர்களின் கூற்றுக்கள் தவறு என்றும், நானே பிரபஞ்சம், எல்லாரும் என்னை பின்தொடர்ந்து வாருங்கள், சிங்கம் புலியை சமஸ்கிருதம் பேச வைக்கிறேன், ஆகாயத்தில் பறக்க வைக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வருகிறார்.